என்னதோ BJP, நீங்களும் BJP, சில பேர் BJP இல்லாம இருக்கீங்க, அண்ணன் BJP க்காக பேசுறாருன்னு நினைக்காது. நாம் அனைவரும் பிரதமர் மோடிக்காக பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த மாதிரி தலைவர் இல்லைங்க, இந்த மாதிரி தலைவர் இல்லை. இந்த மாதிரி தலைவர் எல்லாம் ஒரு யுகத்துக்கு ஒரு தலைவன் கிடைப்பான். அதை சமுதாயம் பயன்படுத்தி தன்னை முன்னேற்றிக் கொள்வதற்கு இந்த தலைவர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் கிடைத்திருக்கின்றார்கள், அற்புதமான ஒரு தலைவராக கிடைத்திருக்கின்றார்கள். இந்தியாவினுடைய முக்கியமான காலகட்டத்தில் இந்த தலைவர் கிடைத்திருக்கின்றார். இன்னைக்கு ஒரு சின்ன பாப்பா, நிறைய குழந்தைகள்லாம் கூட்டு வந்திருக்கிறீங்க, நிறைய குழந்தைகள். நான் நேத்து கூட யாத்திரையில சொன்னேன், எந்த குழந்தை கேட்டாலும் ஏங்க என்ன ஸ்கூலுக்கு போலியான்னு, நான் கட்டு போட்டேன் பாபா, எங்க என்ன கட்டு போட்டு யாத்திரைக்கு வரலாம், இல்ல மாமா பாக்கணும்னு வந்தேன். நேற்று யாத்திரை மைக்ல சொன்ன, தயவு செய்து குழந்தை யாரும் கட்டு போடாதீங்க, பள்ளி முக்கியம், நம்ம எப்ப வேணாலும் நம்ம சந்திக்கலாம், இதே தமிழ்நாட்டுல நீங்கள் இருக்க போறீங்க, நான் இருக்க போறேன், கட்டு போட. அப்படி இருந்து குழந்தைகள் எல்லா இடத்துலயும் நிறைய வர்றாங்க. பகல்ல காலை பதினோரு மணிக்கு வர்றாங்க பள்ளிக்கூடம் நடக்கிற நேரத்தில். அந்த குழந்தைகிட்ட கேட்டா கூட, கண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யாரு ஜெயிப்பான்னு ஒரு குழந்தைகிட்ட கேட்டா அந்த குழந்தைய சொல்லும், மோடி தாத்தா மாமா ஜெயிப்பார், உனக்கு என்ன சந்தேகம்? இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னவென்றால், மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களோடு ஜெயிக்கின்றாரா, நானூத்தி ஐம்பது எம்பியோடு ஜெயிக்கின்றார்களா என்பது மட்டும்தான் நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகமே தவிர வேற எந்த சந்தேகம் இல்லை. தமிழகம் இன்னைக்கு மாறிடுச்சு. தமிழக மக்கள் இதையெல்லாம் பார்த்து சலிச்சு போயிட்டாங்க. இது வேண்டாம் என்று நினைக்கின்றார். கடன்கார மாநிலமா மாத்தியாச்சு, குடிகார மாநிலமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார். சந்து புந்தெல்லாம் டாஸ்மாக் கடையை திறந்து நாற்பத்தி நான்காயிரம் கோடி டாஸ்மார்க் மூலமாக மது வியாபாரம் அரசுக்கு வேண்டும் என்ற இலக்கை நிர்ணயித்து கடந்த ஆண்டு நாற்பத்தி நான்காயிரம் கோடி, இந்த ஆண்டு ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் இலக்கை நிர்ணயித்திருக்கின்றார். தமிழகத்திலே பதினெட்டு வயசிலிருந்து அறுபது வயசுக்குள் இருக்கக்கூடிய ஆண்மகன் பத்தொன்பது சதவீதம் மதுவுக்கு அடிமை என்ற ஆய்வறிக்கை சொல்லுது. அப்படின்னா அஞ்சுல ஒருத்தர், நம்முடைய சகோதரனா இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம், பையனா இருக்கலாம், யாரோ ஒருத்தருடைய கணவனா இருக்கலாம், ஐந்துல ஒருவர் மதுவுக்கு அடிமை. இவனை எல்லாத்தையும் மொத்தமா வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. காரணம், இவனுக்கு டாஸ்மார்க் நடத்துவது தமிழகத்தினுடைய வருவாயை பெருக்குவதற்காக இல்லை. இவங்க டாஸ்மார்க் நடக்குது எதுக்கு? நாங்க திமுக வட்டச்செயலாளருக்கு கமிஷன் வரணும் டாஸ்மாக்ல இருந்து. டாஸ்மார்க் பக்கத்துல இருக்க பார்ல ஒரு திமுக காரன் முட்டை மாஸ்டர் கான்ட்ராக்ட் எடுத்திருப்பான். டி ஆர் பாலு ஜெகத் ரட்சகன் நடத்தக்கூடிய சாராய ஆலையிலே உற்பத்தி ஆகக்கூடிய சாராயம் டாஸ்மாக்ல விற்பனை ஆகணும், அவங்க பணம் வரும். இவர்கள் டாஸ்மார்க் நடத்துவது திமுக என்கின்ற டிராமா கம்பெனியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்காகத்தான் தமிழகத்தில் டாஸ்மார்க் நடத்தி கொண்டிருக்கின்றார். விளைவு, பெண்களுடைய தாலி அறுத்துக் கொண்டிருக்கின்றார். சமீபத்தில் பார்க்கிற தர்மபுரியில பார்த்தாங்க ஐயா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி விவசாய நிலத்திலே மது அருந்துறாங்க. விவசாயி போய் கேட்கிற, ஐயா தோட்டத்துல குடிக்காதீங்க. விவசாயிக்கு பரிசு என்னன்னா கண்டந்துண்டமாக வெட்டி கொலை.
பக்கத்துல பல்லடத்துல நான்கு மாதங்களுக்கு முன்பு தோட்டத்திலே மது அருந்துறாங்க. விவசாயி போய் குடிக்காதேன்னு சொன்னதுக்கு ஒரு குடும்பத்திலே நான்கு பேர்த்த கொன்னாங்க. அதிலே இறந்தவர் நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிளை தலைவர், அவருடைய அம்மா, அவருடைய தம்பி, அவருடைய அண்ணன், நான்கு பேர் ஒரே வீட்டுல வெட்டி கொண்டாங்க ஒரு ஏழு நிமிஷத்துல. ஏன்னா தோட்டத்துல வந்து குடிக்காதேன்னு சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக. அந்த ஏழு வயசு பையனை கொல்றதுக்கு துரத்துனாங்க. அந்த பையன் வேலி ஏறி கூச்சி ஓடிட்டான். அந்த இல்லத்திற்கு யாத்திரையின் போது பல்லடத்திற்கு சென்று அவர்களை சந்தித்து பேசிவிட்டு வந்தேன். இப்ப மதுனுடைய கோர முகம் என்பது வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு, தோட்டத்துக்கு வர ஆரம்பிச்சிருச்சு, விவசாயிகளுடைய உயிர் காவாக ஆரம்பித்திருக்கிறது தமிழகத்தில். அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி நாம் தெளிவாக இருக்கின்றோம். இந்த ஆம்புலன்ஸ்க்கு அப்படியே கொஞ்சம் வழி விடுங்க, நான் இந்த பக்கம் இருக்கிறோம். தமிழகத்திலே அதனால்தான் நாம் தெளிவாக இருக்கின்றோம். இது ஒரு சர்வதிகார நாடு இல்லைங்க. யாரையும் குடிக்காதேன்னு நம்ம கையை கட்டி போட முடியாது. சர்வதிகார நாடு. குடிக்கணும்னு சில பேர் முடிவு பண்ணிட்டு அவங்களே மாறுவாங்க. அதற்காக பாரதிய ஜனதா கட்சியுடைய எண்ணம் என்னன்னா, கள்ளுக்கடையை திறப்போம் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எண்ணம். தென்னை மரம் பனை மரத்திலிருந்து வரக்கூடிய பொருளை திறந்துருவோம், திறந்துருவோம். டாஸ்மாக்கை முதல் ஆண்டு முப்பத்தி மூன்று சதவீதம் மூண்டுவோம், இரண்டாவது ஆண்டு முப்பத்தி மூணு சதவீதம் மூண்டுவோம். மூன்று ஆண்டுகள்ல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் நூறு சதவீத டாஸ்மாக்கை மூடி மூன்று ஆண்டுகள்ல கள்ளுக்கடையை படிப்படியாக கொண்டு வந்து விவசாயிக்கு வருமானம், அரசுக்கு வருமானம். யாராவது குடிக்கிறன்னு நினைச்சா எரிசாராயத்தை குடிக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லை. இதை வெள்ளை அறிக்கையாக தயார் செய்து முன்னூத்தி ஐம்பது பக்கத்திற்கு தயார் செய்து நம்முடைய ஆளுநர் அவர்கள்ட்ட கொடுத்தோம். ஆனா திமுகவை பொறுத்தவரை எந்த காரணத்திற்கும் கூட டாஸ்மார்க் வேண்டும் என்று நினைப்பதால நம்முடைய வெள்ளை அறிக்கை ஒன்று முதலமைச்சர் காப்பி அனுப்பிச்சு வச்சிருந்தோம். நிச்சயமாக அது குப்பை தொட்டிக்கு தான் சென்றிருக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா அவர்களுக்கு எண்ணம் இல்லை, அவர்களுக்கு அதை கொண்டு வர வேண்டும் என்கின்ற அக்கறை இல்லை. அதெல்லாம் தாண்டி சகோதர சகோதரிகளை, இன்னைக்கு நாம வரியை பத்தி பேசணும். அரசியல் மேடையில் யாரும் வரியை பத்தி பேச மாட்டாங்க. என்னன்னே வரியை பத்தி பேசுறீங்க? தமிழ்நாட்டுக்காரங்க திமுக காரங்க சொல்றாங்க, நாங்க அதிகமா டெல்லிக்கு வரி கொடுக்கிறோம், டெல்லி எங்களுக்கு திரும்ப கம்மியா கொடுக்குது, இதை வைத்து அரசியல் பண்ணலாமான்னு தமிழகத்திலே சில திமுக காரங்க துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இரண்டு நாட்களுக்கு முன்பு நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் சென்னைக்கு வந்தாங்க. ஒன்பது ஆண்டுகள்ல தமிழகத்திலிருந்து நாம் எவ்வளவு வரி கட்டி இருக்கின்றோம் மத்திய அரசுக்கு, எவ்வளவு பணம் திரும்ப தமிழகத்திற்கு வந்திருக்குன்னு ஒரு புள்ளி விவரத்தை சொன்னாங்க. நம்ம கட்டக்கூடிய இன்கம் டாக்ஸ், கார்பரேட் டாக்ஸ், இது போன்ற டாக்ஸ் எல்லாம் சேர்த்து ஆறு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் வரி கொட்டது. மத்திய அரசு திரும்ப நமக்கு ஒன்பது ஆண்டுகள்ல நமக்கு கொடுத்த பணம் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி மூன்றாயிரம் கோடி. எவ்வளவு வரி கொடுத்தோமோ அதை விட அதிகமா பணம் வந்திருக்கு. இதுல ஜிஎஸ்டி சேர்த்துலீங்க ஐயா. ஜிஎஸ்டி பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், நூறு ரூபா ஜிஎஸ்டி கட்டுறீங்கன்னா ஐம்பது ரூபா நேரடியா மாநில அரசுக்கு வந்துடும், ஐம்பது ரூபா மத்திய அரசுக்கு போயிடும். மத்திய அரசுக்கு போற ஐம்பது ரூபால இருபத்தி ஒரு ரூபா நிதி கமிஷன் மூலமாக மறுபடியும் மாநிலத்துக்கு வந்துடும். இருபத்தி ஒன்பது ரூபா மத்திய அரசு கையில் இருக்கும். சோ ஜிஎஸ்டில நூறு ரூபா நீங்க கட்டுறீங்கன்னா ஐம்பது ரூபா மாநில அரசு, ஐம்பது ரூபா மத்திய அரசு. மத்திய அரசுக்கு போன ஐம்பது ரூபால இருபத்தி ஒரு ரூபா நிதி கமிஷன் மூலமாக மறுபடியும் மாநில அரசு. அப்படின்னா எழுபத்தி ஒரு ரூபாய் நீங்க கட்டுற ஜிஎஸ்டில நூறு ரூபாய்க்கு எழுபத்தி ஒரு ரூபா மாநில அரசுக்கு திரும்ப வருது. இருபத்தி ஒன்பது ரூபா மோடி ஐயாவுடைய கைக்கு போகுது. இப்ப நீங்க கேள்வி கேட்கணும், நம்ம பாரதிய ஜனதா கட்சி முதல் முறை ஆட்சிக்கு நம்ம கொண்டு வருவதற்காக கூட்டம் நடத்தலை, மூன்றாவது முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கொண்டு வருவதற்காக கூட்டம் நடத்துறோம். அப்ப இங்கிருந்து சகோதரர் யாராச்சும் கேட்கணும், அண்ணே நீங்க மூன்றாவது முறை மோடி ஐயா ஓட்டு போடுன்னு சொல்றேன், அப்ப பத்தாண்டுகளாக மோடி ஐயா என்ன செஞ்சாரு? இருபத்தி ஒன்பது ரூபா நீங்க சொன்னபடி மோடி ஐயாக்கு வரி போயிருக்கு, என்ன செஞ்சார்? இந்த கேள்வியை நீங்க கேட்கணுங்க ஐயா. திமுக கார வந்தாலும் இந்த கேள்வியை கேட்கணும். அதற்கான பதிலை சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பதிலை சொல்லி பதினோரு மருத்துவக் கல்லூரி. நீங்க யோசிச்சு பாருங்க, திமுக தன்னுடைய மொத்த ஆட்சியில ஆறாவது முறை முதலமைச்சராக இருக்கின்றார்கள். ஆறு முறை திமுக ஆட்சியிலிருந்து மொத்தமாக தமிழகத்திற்கு கொண்டு வந்த அரசு மருத்துவக் கல்லூரி ஐந்து. ஆறு முறை ஆட்சியிலிருந்து திமுக கார ஆரம்பிச்ச அரசு மருத்துவக் கல்லூரி ஐந்து. நாம் ஒன்பது ஆண்டுகள் ஆட்சியிலிருந்து தமிழகத்திற்கு நாம் கொடுத்த அரசு மருத்துவக் கல்லூரி பதினைந்து. ஒரே நேரத்தில் பதினொன்று, ஒரே நேரத்தில் பதினொன்று, மொத்தமாக பதினைந்து. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டினுடைய விரிவாக்க பணிகளுக்கு மட்டும் நான்காயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய். திருச்சியில இரண்டு நாட்களுக்கு முன்பு பிரதமர் அவர்கள் திருச்சியினுடைய புதிய விமான நிலைய கட்டடத்தை திறந்து வச்சார். நம்முடைய துறைமுகங்களை எல்லாம் மேம்படுத்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கோடி. போர்ட் எல்லா துறைமுகங்களையும் மேம்படுத்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கோடி. தேசிய நெடுஞ்சாலைகள் மேம்படுத்த எல்லா இடத்திலையும் நேஷனல் ஹைவே கொண்டு வருவதற்கு நாற்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு கோடி. கிராமப்புற சாலைகளை மேம்படுத்த மூன்றாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு கோடி. முத்ரா திட்டம், யாராச்சும் முத்ரா திட்டத்துல கடன் வாங்கியிருக்கீங்களா அண்ணா? இங்க இல்ல கை தூக்குறேன் அண்ணா, நான் ஒரு சின்ன தொழில் பண்றேன், முத்ரா திட்டத்துல கடன் வாங்கியிருக்கேன். தமிழகத்திலே மோடி ஐயா முத்ரா திட்டத்தின் மூலமாக கொடுத்த கடன் மட்டுமே இரண்டு லட்சத்தி இரண்டாயிரம் கோடி. எம்எஸ்எம்இ, சேலம்னாவே எம்எஸ்எம்இ, கொலுசிலிருந்து சேலத்துல இல்லாத இல்லை. எம்எஸ்எம்இக்கு நாம் வழங்கிய கடன் மட்டுமே மத்திய அரசு இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி. சுவநிதி, சாலையோர நம்முடைய வியாபார நண்பர்கள் இருக்கிறாங்க, பூக்கடை, பஜ்ஜி கடை, போண்டா கடைலாம் நம்ம சகோதர சகோதரி வச்சிருக்கிறாங்க. அவங்கள பேங்குக்கு போனா லோனே கொடுக்க மாட்டாங்க. அவர்களுக்காக மோடி ஐயா சுவநிதி திட்டம் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதிலே நாம் கொடுத்த கடன் மட்டுமே ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய்.
விவசாய நண்பர்கள் இங்க இருக்கிறீங்க, ஆறாயிரம் ரூபாய் யார் அக்கௌண்ட்டுக்காவது வருதுங்களா? ஓகே, நம்ம நகரத்துக்குள்ள இருந்தாலும் விவசாயிகள் வந்திருக்கலாம், பக்கத்துல தோட்டம் இருக்கலாம். இதே விழுப்புரம் போய் கேட்டோம்னா விழுப்புரம் மாவட்டத்துல மட்டுமே அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் விவசாயிகளுக்கு எட்டு கோடி ரூபாய்.